ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தரலாம். லஞ்சுக்கு வந்து சுகாஸ் குட்டி வந்து ஆசைப்பட்டு கேட்ட எக் ரைஸை நீங்கள் வந்து செஞ்சுருக்கிறேன் பாருங்க. ரெண்டு பேர்த்துக்குமே அதே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எக் ரைஸ் செஞ்சுட்டு முட்டையை வேக வச்சு அப்புறம் பெப்பர் பொடி மிளகுத்தூளெல்லாம் போட்டு அதை வந்து வறுத்து அதில் வந்து ஒயிட்டு இதை மட்டும் ஒயிட் கரு மட்டும் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதனால் வந்து எல்லோ கரு வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்றதில்ல. அதனால் வந்து இதில் மட்டன் மசாலா, பெப்பர் பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து பாருங்க, நல்லா காரசாரமாக அந்த ஒயிட்டு எக் ஒயிட் மட்டும் எடுத்து வச்சுட்டேன் பிரித்து. ஆராதனா குட்டிக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்குள்ளேயே வச்சாச்சு கொஞ்சமாக. அவங்க என்னங்கிறாங்க, முட்டைக்குள்ளுக்கிற விதை அதான் கொட்டை வேணாமாமா சொல்ல தெரியாம சொல்லுது. அது மஞ்சக்கருவுக்கு இது வச்சிருந்தேன்மோன்ட்டு. அப்புறமா ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு எப்பவும் போல் ஜாம் தடவித்தான். அப்புறம் முறுக்கு கொஞ்சமாக இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு முறுக்கு கொஞ்சம் வச்சிட்டேன். இதுதான் வந்து இன்னைக்கு நான் செஞ்சது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சாப்பாடு, அதாவது பருப்பு குழம்பும் ரசமும் வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். ஆனால் இன்னும் தாளிச்சு விடல, வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சு விடணும். எங்களுக்கு ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை, காலையிலேயே மழை வந்துருச்சு. வேலைக்கு எடுக்கிறதுக்குனே வருது தூறல். எப்படியோ ஒரு வழியாக நின்றுச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து ரெடியும் பண்ணி விட்டாச்சு. நீ பஸ் வர நேரம் ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வந்து ஸ்கூலுக்கு வழி அனுப்பிச்சு வச்சுட்டு அப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். படையை திரட்டிட்டு போய் நெல்லிக்காய் பறிச்சுட்டு வராங்க. அந்த புளிப்பு நெல்லிக்காய் இங்கே பாருங்க. ஆராதனை குட்டி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா பூவு. ஏன் ஒரே கலரில் தெரியுது? வா, பேண்ட்டு தான் மாற்றி போட்டு விட்டுருச்சு உங்க அப்பா. இன்னும் அங்கே வைங்க பிஸ்கெட்டை.
அம்மா போச்சு, நான் கையை கொண்டு வரேன்.
பாசி எங்கேயோ தொலைச்சிட்டு பாசி ஓடாமல் நின்றுட்டுக்குது பாருங்க இந்த அம்மா. டெய்லியும் ஒரு பாசி ஓடணும் இந்த அம்மாவுக்கு. பாசி கடை தான் வைக்கணும். அப்புறம் தொலைச்சிட்டு புது பாசி எடுத்து போடுறதாமா பீரோக்குள்ளே. எடுத்து எழுந்திரிச்சுக்குமா, அதை வைக்கிட்டு நெல்லிக்காயை பேக்குள்ளே. சுகாஸ் குட்டி வருங்க, ரெடி ஆயாச்சு. ஏன் சுகாஸ் வாயப்பாரு இப்படி போகுது கோணச்சிட்டு. இங்கே திரும்ப. அச்சோ, உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க சுகாஸ். Thank you சொல்லிடு. சொல்ல
Thank you.
கண்ணை முழிச்சிட்டு தான் சொல்ல அவங்களுக்கு. யாராதனா குட்டி நீங்கள் அங்கேயே வையு, வையுங்க அங்கேயே. தள்ளு சுகாசு, இந்தல வாங்க. ஏய் இந்தல வாங்க நீங்கள். விடு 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 விடு, தொடவே கூடாது அதையெல்லாம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த இங்கே வந்து பாரு, நெல்லிக்காய் நெல்லிக்காய். இதுதான் ஆராதனாவோட சுயருவை பார்த்துக்குங்க. சுகாஸ் அந்த இது இப்போ பறி சுகாஸ், செம்பருத்தி செம்பருத்தி பறிச்சு கொடு. ஒரே ஒரு ரோஸ் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பிடிச்சிருக்குது. அதான் என்ன வீடியோ பார்க்குற?
ஆராதனாக்கு பண்ணாரியில் மொட்டை ஓட்ட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், பொட்டையாமா, மொட்டையெல்லாம் போச்சு. பொட்டை மொட்டை என்ன சொல்லிச்சு சுகாசு?
மொட்டை.
பொட்டை பொட்டை.
பொட்டை
ஆ வேண்டாம் வேண்டாம், மண்ணாயிரு பேக்கில். சரி சரி சரி, ஏய் சரி சரி.
பொட்டி
ஆ இங்கே வா, உட்காரலாம் வா. வேறு சேர் போட்டு,
போய் கட்டி கொடுத்துட்றேன்.
வேறு சேர் போட்டு தரவா. அதான் வண்டி வந்துட்டு சவுண்டு கேட்குது. அத அங்கே ஹாரன் அடிக்கிற சவுண்டு கேட்குது. அதுல இல்லைம்மா, அங்கே.
அம்மா.
என்ன?
ஐயையோ, சரியான ஆளுங்க சுகாஸ் இவங்க அப்பா. கரெக்டாக ரெடி ஆகிற வாரத்துக்கு ஆள் ஃபோன் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகிட்டு, நான் இவ்வளோ நேரம் அப்படியே அவதி அவதியாக ஓடி வாட்டர் பாட்டிலுக்கு தண்ணி ஊற்றுறதா, இல்லை ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு போடுறதா, இல்லை இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்றதா, எல்லாம் நம்மளே செய்யணும் A to Z. அந்த கரண்ட் அடுப்பில் கொஞ்சோண்டு தண்ணி அது நான் ஊற்றி வச்சேன், அதை ஒன்றா ரெண்டாக ஊற்றி விட்டு அப்படியே நைஸாக. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்களுக்கு வந்து பருப்பு வந்து தாளித்து கடைஞ்சாச்சு. இது வந்து நைட்டு செஞ்சிருந்த புளி சாப்பாடு கொஞ்சம் மீதியானது வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா ரசம், இருத்ததனி ரசம் எப்பவும் போல். அப்புறம் சாப்பாடு. இதுதான் வந்து இப்போ எனக்கு நான் வந்து சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடாக பருப்பு ரசம் ஊற்றி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, எப்படி இருத்ததனியை டெய்லி சாப்பிட்றீங்க போர் அடிக்காதா அப்படின்னு. அது செம்மையாக இருக்குது. புளி ரசத்தோட அது போரே அடிக்காது. டெய்லியும் கொடுத்தா கூட நல்லா சாப்பிட்டுக்குவேன், அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
தெரியல, நான் காசாகிட்டு சொல்கிறேன், நான் பேசிட்டு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் வேறு பாட்டு பாடிட்டு இருக்குது, அதனால் காப்பிரைட் கிளைம் வருமோன்னு பயமாக இருக்குது.
ஆ புரியல.
பாருங்க, எனக்கு முன்னாடி பூசை இந்த குழந்தைங்களுக்கு வச்ச முட்டையில் மீதி வச்சு
நேற்று போனதுக்கு 500 ரூபா. ம்.
துறை சாப்பிட்டுக்கிறாங்க. என்னம்மா பண்ணுற?
என்ன சாமி இத்தனை பாலை பிடிச்சிருக்குது, ஆனா ஒரு பிஞ்சு கூட பாலை இல்ல.
ஆ எல்லாம் கீழே கொட்டி போச்சு.
அதுக்கு சரி சாணி குப்பையும் ஆட்டு சாணியும் மாட்டு சாணியும் ரெண்டும் குப்பையில இருந்ததுல்லோ.
ம்
சரி இது கொஞ்சம் ஒரு போட்டுவிட்டா நல்லா காய் பிடிக்குமேனுமோ நானாவே யோசனை பண்ணிட்டு போடுறேன். யாரோ ஒருத்தர் எனக்கு அன்னைக்கு செட்டியம்பாளத்தில் மாட்டுச்சாணி இதெல்லாம் போடக்கூடாதுங்க, அதில் புழு வருங்க,
புழு வந்துரு அப்படித்தான் சொல்கிறாங்க. அதனால கமெண்டில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படித்தான் நானும் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது.
பயமா இருக்குது கொட்டுறதுக்கு.
அந்த பெரிய பெரிய புழு வந்து அப்புறம் மரத்தில் ஒரு மரமே புழு பிடிச்சி தான் எங்களுக்கு இதாகி போச்சு.
சாணித்தான் தெரியாம கொண்டு வந்து போட்டு நான் புழு பிடிச்சி செத்து போச்சு என்னமோ, அது செத்தே போச்சு.
ஆனால் அப்போல்லாம் ஆடு இல்லையே நம்மளுக்கு.
இல்லை மாட்டுச்சாணியெல்லாம் நான் போட்டுருவேன், நல்லா இருக்குன்னு எங்கேயோ தடத்தில் கிடந்தாலும் கூட எடுத்து நான் உரம் வேணுமென்ட்டு எங்கேயோ எங்கேயோ ஒரு பக்கம் எடுத்து போட்டாலும் போட்டிருப்பேன்.
இப்போ அது வந்து தென்னம்பிள்ளைக்கு வந்து ஆடு மாடு சாணம் வந்து போடலாமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு அது தெரியலைங்க. எனக்கு இது பார்த்தா சத்து இல்லாத மாதிரிங்க. உப்புக்கல் வேணா ஒரு 2 வாரத்துக்கு
உப்பு வேணா வைக்க சொல்லுவாங்க, அதைத்தான் அவங்களும் சொல்லுவாங்க. உப்பு தானே வைக்க சொல்கிறாங்க எல்லாருமே.
இன்னைக்கு ஒரு 4 வாரத்துக்கு உப்புக்கல் வாங்கிட்டு வந்து போட்டுடலாமா? அது கொட்டாத விட்டுடலாமா?
ம் ஆமாம், அதை மல்லிகைப்பூ செடிக்கே போட்டுரு.
அதுக்கு எனக்கு பயம்.
கமெண்டில் சொல்லிட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்கன்னா போடலாம்.
அப்படின்னா வளைச்சு போட்டுக்கலாம்.
ஆமாம், இல்லைன்னா உப்பவே போட்டுவிட்ரு.
சரி, நான் அதுக்கு இது கொஞ்சம் நெவு நெவு போய் கிடக்குதா, அள்ளிட்டு வந்துட்டேன்.
ம்
சரி, நான் மல்லிகை செடிக்கே கொட்டிடுறேன்.
ம்
மல்லிகை செடியோடு இவிடத்தையே இருக்குது, நான் அங்கே கொண்டு கொட்டிடுறேன்.
ம்
நீங்கள் கோபு போயிட்டு போகலாம், இதுக்கு பொழுது வேறு.
அப்புறம் டெக்ஸ் சொல்லி எப்போ போகிறது?
அது கொஞ்சம் பொறுமையாக போய்க்கலாம்.
பொறுமையாக ஆடியெல்லாம் முடிஞ்சா? ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மா இங்கே வீட்டில் சாப்பிட்ற தருணம். டிஃபன் பாக்ஸ்லேயே தானே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போனேன். லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு.
ஆமாம், டெய்லி டிஃபன் பாக்ஸ்லேயே தான் கொண்டு போய் அங்கே 11 மணிக்கு சாப்பிடுவேங்க.
கருப்பாக தெரியுது சுகாஸ் சொன்ன மாதிரி.
போய் அங்கே போய் பள்ளிக்கூடத்தை எங்கள் ஆயா 2 நாளைக்கு வாரத்தில் 2 நாளைக்கு செவியூர் ஸ்கூல் சமைக்க போயிடுவாங்க, ஆள் இல்லைன்னு.
ம் ம்
அதனால் நான் போய் சீக்கிரம் பள்ளிக்கூடத்தை நீக்கி விட்டு குழந்தைகளையெல்லாம் வர வச்சுட்டு அப்புறம் பெருக்கி விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அட்டனன்ஸ் எல்லாம் போட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு 11 மணி ஆயிரும்.
ஆ இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் இங்கேயே சாப்பிட்டு போயிரு, டைம் இருக்குதுன்னு சொன்னாலும் சாப்பிட்டுக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, வண்டியில் ஃபுல்லாக ட்ரை பண்ணி நேற்று உருட்டிட்டு வந்து
ஆமாங்க நண்பர்களே, மழைக்குள்ள வந்தும் பாதி தரத்துல வந்து அப்படி உவையுது.
இன்னைக்கு இல்லை மழை சட சடன்னு வேஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ நீ அதை நினைக்கவே இல்லை பாத்தியா? நேரம் இவங்க அப்பா இங்கே வேலைக்கு போயிட்டு இன்னும் வராமல் இருந்திருந்தா நீ இந்நேரம் என்ன பண்ணியிருப்ப?
நான் கரெக்டாக எனக்கு சாமியே நினைவு கூட்டி விட்டுருச்சு. தம்பி பெட்ரோல் இல்லைங்க ட்ரை ஆயிடுச்சுங்க, நான் எப்படித்தான் போகிறதுங்கிற சரின்னு பரவாயில்ல பிடிச்சி கொடுத்துட்டா. அப்படி இல்லைன்னா தம்பி இப்போ வேலைக்கு கிளம்பியிருந்தாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலிங்க. இன்னைக்கு சீக்கிரமாக வேறு போவோன்னு எங்கள் ஆயா செவியூர் சாமிக்கு போயிடுவாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் எல்லா நாளை விட இன்னைக்கு சீக்கிரம் போவோன்னு.
ஆ ஞாபகமே இல்லை. இப்போ லாஸ்ட் மினிட்ல ஞாபகம் வந்தனால ஏதோ அந்த வண்டியில இது பிடிச்சி ஊற்றிட்டேன். இன்னைக்கு அடிச்சிட்டு வந்துடு மறக்காம.
ம்
ஃபோன் பார்த்து கூப்பிடுறது.
நீ பம்பிட்டு அந்த இதுல நடக்கும் போதே நான் சொன்னேன், இங்கே இருக்குது போனு.
நான் சார்ஜ் போட்டேன், அது சார்ஜ் போட்டு.
இந்த ப்ளூடூத் ஒன்று வச்சுக்க வேண்டியது, போட்டுற வேண்டியது. போகும்போதெல்லாம் செவட நாட்டை காதில் மாட்டிக்கிட்டு பின்னாடி வண்டி வர்றது ஹார்ன் அடிக்கிறதே தெரியறது இல்லைங்கிற.
தம்பி அதெல்லாம் ரோட்டில் போகும்போதெல்லாம் நீங்கள் அதை மாட்டக்கூடாதுங்க தம்பி, அதெல்லாம் கவனக்குறைவா ஏற்பட்டுரு.
அன்னைக்கு பின்னாடி வண்டி வந்ததே தெரியல, செவட நாட்டு போயிட்டு இருக்கிற நடு ரோட்டில் அவங்க ஹார்ன் அடிக்கிறாங்க.
ஐயோ அந்த மாதிரியெல்லாம் போகவே போகாதீங்க. அதெல்லாம் சாலை கண்ணா பின்னான்னு வண்டி ஓட்டிட்டு வராங்க, நிலத்துல ஒட்டாம ஒவ்வொரு பசங்கெல்லாம் ரொம்ப
ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாரும் ப்ளூடூத்தை மாட்டிட்டு செவிடுகளாட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ப்ளூடூத்தெல்லாம் மாட்டவே கூடாதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகலான்ட்டு இருக்கிறோம். ஆடித்தள்ளுபடி போட்டுருக்குறாங்கன்னு சொன்னாங்க 2-3 கடையில் கோபியில். பார்க்கலாம், போனால் அந்த vlog வரும். நீங்களா?
இல்லைன்னா கடைசியில் போனீங்கன்னா நல்லதெல்லாம் எடுத்துருவாங்க.
ஆமாம், நீங்களா ஆடித்தள்ளுபடியில் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களான்னு சொல்லுங்க.
அவங்களும் அப்படி சொன்னாங்க, எங்களுக்கு கூட தெரியாது. என்ன மங்கள் கலரா வச்சுக்கிறீங்கன்னா, ஆமாங்க ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா தான் அவங்க எல்லாம் எடுத்துருப்பாங்க அப்படின்னாங்க.
கலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சுங்க அப்படிங்கிறாங்க. நீ உண்மையா என்னன்னு தெரில. நீங்களா எடுத்துட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.